ஆப்போசிட்ல நாலு பேர் கூட வந்தான்னு தெரியும். அவனு கூட மண்டபத்துக்கு போய் படுத்துட்டான். தோணும் எதுக்கு ஒரு சிரிக்கிறாரு அப்படிங்கிற ஏன் கத்துனா என்ன
நம்ம ஊர்ல யாருமே வச்சுக்க மாட்டாங்க. ஆனா கொண்டது அந்த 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 இடத்துல வந்து என்ன யாருக்கும் புரியுதா? அதான் வந்து அவனுக்கு தெரியாது. அந்த அந்த உள்ள அந்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யாரோ போடுவாங்க. அந்த இடத்துல
பூ போடுவோம். மேலே அப்படியே போட்டு மேலே குழந்தைங்க நல்லா படிப்பு வரணும், நல்லதொரு அரசாங்க வேலை கிடைக்கணும், நல்லதொரு வரன் அமைஞ்சு நல்ல வாழ்க்கை அமையணும். நல்லா மற்றும் முன்னோர் எல்லாம் உதருங்க. முன்னோர் முன்னோர் பூவை போடுவோம். முக்குலத்தோர் விடுபட்டோர் எங்கள் குடும்பத்தில் தர்பயாமி தர்பயாமி தொட்டு கும்பிடு. கட்டவரல் இந்தா இவ விட்டுரு. உங்க பேர் சொல்லுங்க. ஆறுமுகம் ஆகிய
சர்வதேவதாபியோ வேற யாரும் சொல்ல வேண்டியிருக்கும் பேர். அறிந்த பேர் அறியாத பேர் பிண்டதர்ப்பணே சமர்ப்பயாமே.
ஓம் சூர்யாய நம ஓம். ஓம் சந்திராய நம ஓம். சந்திராய நம ஓம். அஞ்சாராய நம ஓம். புதாய நம ஓம். ப்ரகஸ்பதியே.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் ஓம் ஸ்ரீ
ஆலய அமாவாசை பிண்டம் தர்ப்பணம் அத்திய கரிஷ்யே.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ஸ்வாஹா.
போடுங்க, தோப்பு மூணு தோப்பு கண்ணு போடுங்க. சொல்லுங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை மன்னித்தருள்வாய் வேணுமே விக்னேச கடவுளே. ஆயகளை மூன்று 64 திசையும் முன்பாதம் ஜோட்டி அணிகுணா சிவ மேல தூக்கு, கை தூக்குங்க. சனிகுணா சிவ சிவா சிவனே போற்றி என்னார்க்கும்.
சிவசிவா உந்தன் சொற்சனகான வந்தாரே என்று இன்று தை மாசம் 4ஆம் தேதி அமாவாசை திதி.
ஆலயம் முன்பாக மற்றும் முன்னோர் கையை உதறிட்டு கண்ணை வச்சு கண்ணை புருவத்தை வச்சு முன்னோர் குலத்தோர் கருப்பண்ணன் கை இப்படி இறக்காமி தர்ப்பணம் தர்ப்பயாமி பழனி கொழுப்பு தர்ப்பயாமி மற்றும் இந்த கையில கண்ணை வச்சு கண்ணை வச்சு முன்னோர் பிரார்த்திக்கிறேன் போட்டு தர்ப்பயாமி தர்ப்பயாமி போட்டு மூணு பேர் கையில தொண்டையில பட்டு மூச்சிக வாகன காமல கர்ண விளம்பர பாத நமஸ்தே. பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே நமோபாச துரித சேத்வாரா பரமேஸ்வர ஈசனம் தானியம் பசுபுத்திர லாபம் தீர்க்காயுசு தீர்க்க.
சும்மா வந்து கோர சொல்லி.